தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, மாமுனிவர் பெரிய அந்தோணியாருடைய பக்தர்களே, அவருடைய திருத்தலம் நாடி எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் வெயிலிலே வெந்து தணிகிறோம், நிழல் தருவாயா என்ற ஏக்கத்தோடு பல பேர் வந்திருக்கலாம். நான் வற்றாத தாகத்தோடு ஒவ்வொரு நாளும் என் வாழ்விலே ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மாமுனிவரே, பெரிய அந்தோணியாரே, என் தாகம் தீர்க்க மாட்டாயா என்ற ஏக்கத்தோடு இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கலாம். என் வாழ்விலே பசியோடு இருக்கிறேன், என் பசியை தீர்க்க நான் எங்கெல்லாமோ சென்றேன், ஆனாலும் என் பசி தீரவில்லை. மாமுனிவரே, என் பசி தீர்க்க மாட்டாயா என்ற ஏக்கத்தோடு இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கலாம். மாமுனிவர் நம் எல்லோருக்கும் நிழல் தருபவராக, தாகம் தீர்ப்பவராக, வேதனையிலே சோதனையிலே துணையாக வரக்கூடியவராக இருக்கிறார், ஆறுதல் தரக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய ஆன்மாவினுடைய பசியையும் உடலினுடைய பசியையும் தீர்க்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். அதனால்தான் ஆண்டுதோறும் அவருடைய திருத்தலத்திற்கு நாம் வருகிறோம். திருயாத்திரையாக வரும்போதெல்லாம் நம்முடைய புனிதருடைய திருக்கொடியானது வானுயர ஏற்றப்படும் போதெல்லாம், புனிதரே அந்தோணியாரே, என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தந்தால் அடுத்த வருஷம் நான் வருவேன், உனக்கு நான் இந்த வேண்டுதலை நான் செலுத்துவேன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையும் இந்த திருத்தலத்திற்கு திருவிழாவிற்கு வருகிற போது நம்முடைய வேண்டுதல்களை ஏறெடுக்கிறோம். அந்த புனிதரும் நம்முடைய வேண்டுதலை கேட்டு நமக்கு வரங்களை கொடுக்கிறார். அதனால்தான் நாம் எல்லோரும் வாஞ்சையோடு அவரை தேடி வந்திருக்கிறோம். ஒருவேளை வரங்களை கேட்ட வரங்களை பெறவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, இந்த ஆண்டாவது நிச்சயமாக எனக்கு அவர் கொடுப்பார். ஒருவேளை இந்த நேரத்தில் அது எனக்கு தேவையற்றதாக இருக்கலாம், ஆனால் எனக்கு தேவையானது தேவையான போது கடவுளிடமிருந்து அவர் பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த நாளிலே அவருடைய திருத்தலத்திற்கு நாம் வந்திருக்கலாம். நம்முடைய நம்பிக்கைகளை அவர் பொய்யாக்குபவர் அல்ல. நம்முடைய நம்பிக்கைகளை ஏமாற்றக்கூடிய மனிதர்களை போன்றவர் நம்முடைய புனிதர் அல்ல. மாறாக நமக்கு நம்பிக்கையை கொடுப்பவர் மட்டுமல்ல, அந்த நம்பிக்கையை நமக்கு கடவுள் மீது உறுதியாக பற்றி கொண்டிருப்பதற்கும் அந்த நம்பிக்கையை வாழ்வாக்குவதற்கு நமக்கு அவரே ஆக பெரும் தூண்டுதலாக இருக்கிறார். ஒவ்வொரு முறை இந்த திருத்தலத்திற்கு வரும்போதெல்லாம் இந்த இறை வாசகத்தை, நற்செய்தியை நாம் கேட்கிறோம்.
இதே போல நம்முடைய புனிதரும் ஆலயத்தில் இந்த இறை வாசகத்தை கேட்டவர்தான். கேட்டவர் மட்டுமல்ல, அதை தியானித்தவர், சிந்தித்தவர், வாழ்ந்து காட்டியவர். எனவே அவருடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கடவுளுடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டுவதற்கு சிறப்பாக அந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அவர் ஒரு முடிவு எடுத்தார் கோயிலுக்கு வந்த முன்னாடி, இதுதான் எனக்கு வேணும், இது எனக்கு வேணாம், ரெண்டுமே ஒண்ணுதான். வேணும்னு ஒண்ணு முடிவெடுத்தா வேணான்னு ஒண்ணு நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். எனக்கு கடவுள் மட்டும்தான் வேண்டும் என்று நம்முடைய புனிதர் கோயிலில் வந்தாரு, இந்த மத்தேயு நற்செய்தியை கேட்டார், முடிவெடுத்தார். எனக்கு கடவுள் தான், வேற எதுவும் எனக்கு வேணாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. முடிவெடுத்தது மட்டுமல்ல, அத்தனை சொத்து பத்துகளையும் தன்னுடைய சகோதரிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களையும் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு வனவாசத்திற்கு போனார். கடவுள் எனக்கு வேணும்னு சொன்னாரு. இதெல்லாம் இருந்தா எனக்கு கடவுளை பின்பற்ற முடியாது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த சொத்துக்கள் எல்லாம் வேண்டாம், இவையெல்லாம் கடவுளிலிருந்து என்னை புறந்தள்ளிவிடக் கூடும் என்று சொல்லி முடிவெடுத்தார். அதை செயல்படுத்தினார். மாமுனிவருடைய அன்பு பக்தர்களே, இங்க வந்திருக்கும் போது நமக்கு வேணும்னு ஒண்ணு முடிவெடுப்போம். எனக்கு இது வேணும், புனிதரே எனக்கு தாங்க, நான் எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த நாளிலே இங்கே திருப்பயணம் நான் மேற்கொண்டிருக்கிறேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க நிச்சயமாக அவருடைய திருப்பாதத்திலே அவருடைய சுரூபத்தை பார்த்து கண்ணீர் மல்க வேண்டுதலோடு நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். அது வேணும் அப்படின்னு சொன்னா எதெல்லாம் வேணாமோ அதுவும் நிச்சயமாக நிறைய இருக்கத்தான் செய்யும். ஒண்ணு வேணும்னு அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிற போது இவையெல்லாம் வேண்டாம் என்று புறந்தள்ளுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக இறுதியாக முடிவெடுக்க வேண்டும். ஒரு பத்து மாசம் கழிச்சு, ஒரு மாசம் கழிச்சு, ஒரு நாள் கழிச்சு இந்த வேலையே இல்லை, உடனடியாக முடிவெடுக்க வேண்டும். அவருடைய பாதத்திலே வந்து வேண்டி எனக்கு இது வேண்டும், ஆண்டவரிடமிருந்து எனக்கு பெற்றுத்தாரும் என்று அவருடைய பாதத்திலே மன்றாட்டுகளை வைக்கிற போது எதுவெல்லாம் நமக்கு தேவையில்லையோ வேண்டாம் நினைக்கிறோமோ அதை பூரா உடனடியாக புறந்தள்ளுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி புறந்தள்ளினால் மாமுனிவர் பெரிய அந்தோணியார் நமக்கு வரங்களை நிச்சயமாக பெற்றுத் தருவார். அவர் வாழ்விலே சந்திக்காத சோதனை இல்லை, வேதனை இல்லை, எல்லாவற்றையும் அவர் சந்தித்தார். சாத்தான் அவரை சும்மா விடவில்லை. ஏதோ எளிதாக அவர் தவம் செய்து மாமுனிவராக மாறவில்லை. அவருக்கு ஏகப்பட்ட சோதனைகள் எல்லாம் வந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த சோதனைகளை அவர் வென்றார். எனவே இங்கே வந்து வேண்டுதல் வைத்து சோதனையை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் அவர் உறுதி தருகிறார், ஆற்றல் தருகிறார். எனக்கு பிரச்சனை வந்துச்சு, நான் அதை வெற்றி கொண்டேன். உங்களுக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கும் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை நீங்க என்ன செய்யணும்? வெற்றி கொள்ள வேண்டும். யாருடைய துணையோடு? நம்மை படைத்த அந்த கடவுளுடைய துணையோடு நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். உங்களால் முடியும் என்று கடவுள் இன்றைக்கு நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார். நான் பயமா இருக்குது, எனக்கு தயக்கமா இருக்கு, என்னால முடியாது, யாராவது என்னை வந்து கை தூக்கி விடணும், அப்பதான் நான் வாழ முடியும், இல்லைன்னா நான் மடிந்து போய் விடுவேன் என்று அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கடவுள் இந்த நாளிலே நம்முடைய புனிதர் வழியாக சொல்லுகிறார், உங்களால் முடியும். உங்களை போல ரத்தமும் சதையுமான என்னால் முடிந்தது என்று சொன்னால் என்னை போல இருக்கக்கூடிய உங்களாலும் நிச்சயமாக அந்த சோதனைகளை வெல்ல முடியும். வென்று அவருடைய அன்பு சீடர்களாக, இறை தந்தையினுடைய அன்பு சீடர்களாக நீங்கள் எல்லோரும் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை நமக்கு தருகிறார். எனவே அவருடைய இந்த திருத்தலத்திலே குழுமி ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இந்த நாளிலே கடவுளே, உமது அன்பு புனிதரை போல நாங்கள் வாழ்வதற்கான வரங்களை எங்களுக்கு தாரும், எங்களுக்கு அதெல்லாம் வேணும். அப்படி வாழ்வதற்கு எவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவையெல்லாம் நாங்கள் புறந்தள்ளுகிறோம், எங்களுடைய அன்பு புனிதருடைய பரிந்துரையாலே எங்களுக்கு இந்த வரங்களை கொடுத்தள்ளும் என்று நம்பிக்கையோடு வந்து ஜெபிப்போம். கடவுளை மட்டுமே கரம் பற்றுவோம். அவர் நம்மை கைதூக்கி தோள்களிலே சுமந்து செல்வார். ஏதோ மற்றவங்களை போல நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றக்கூடியவர் நம்முடைய கடவுள் அல்ல. நம்முடைய புனிதர் பெரிய அந்தோணியாருடைய கடவுள் ஏமாற்றக்கூடிய கடவுள் அல்ல. அவர் நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர். நம்ம எல்லோரையும் பார்த்து சொல்கிறார், உங்களுடைய பெயர்களை எல்லாம், உங்களுடைய வேதனைகளை எல்லாம், உங்களுடைய சோதனைகளை எல்லாம் என்னுடைய உள்ளங்கைகளிலே நான் பொறித்து வைத்திருக்கிறேன். அவையெல்லாம் எனக்கு தெரியாமல் போய்விடாது, எனக்கு மறைவாய் இருக்க போவதில்லை. அவையெல்லாம் எனக்கு தெரியும். அவைகளிலிருந்து நான் உங்களை என்னுடைய தோள்களிலே சுமந்து செல்வேன், உன்னை காப்பாற்றுவேன் என்று கடவுள் நமக்கு ஆறுதலும் உறுதியும் தருகிறார். அந்த உறுதி தரக்கூடிய கடவுளுடைய பிள்ளைகளாக நம்முடைய மாமுனிவர் பெரியந்தோணியாரை போல வாழ்வதற்கு இத்திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம்.